வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லுக்கு உருட்டினோம். நெல் உருட்டி இது ரெண்டாவது தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். நல்லாவே இருக்குது, அருமையாக. முக்கியமாக இந்த வீடியோ போட்டதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம வெங்காயத்தில் நம்ம அதிகமான வெங்காயம் நடலை, கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்து நட்டோம். மிச்சம் பார்த்தீங்கன்னா தக்காளி இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா கத்திரி இருக்குது, இதில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காய், இது சீனி அவரை. நம்ம கிளர் செடி அது எப்பயும் இருக்கிறதா வயலில். இது பார்த்திங்கன்னா மக்காச்சோளம், முத்துச்சோளங்கிறது. இது ஒரு பாரு, இதுவும் வெண்டைக்காய் தான். அப்புறம் பிறகு பார்த்திங்கன்னா தக்காளி நட்டோம். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கீரை இருக்குது. நான் அடுத்து நல்லா முளைச்ச பின்னாடி போடுறேன். இங்கே பார்த்திங்கன்னா முள்ளங்கி இருக்குது, நல்லாவே முளைச்சிருக்கு. இந்த பக்கமும் அந்த பக்கமும் முள்ளங்கி இருக்குது, 4 வருஷம். நமக்கு இது அடுத்த உணவு காடு, பல பயிர் பண்ணுற மாதிரியான எதுக்கும் தனிப்பட்ட முறையில் நம்ம வேலைப்பளு இல்லாமல் வீட்டுக்கு தேவையானது தான் அதிகமாக. நம்ம அதிகமான விற்பனைக்கு ஏற்கிறது பார்த்திங்கன்னா நெல், பருத்தி, தேங்காய், அப்புறம் உளுந்து, பாசிப்பயிறு, எள், இவைகளைத்தான் நம்ம விற்பனைக்காக பயிரிடுறோம். மற்ற எல்லாமே நம்ம வீட்டு உற்பத்திக்கு தான். வெங்காயம் இந்த தடவை இப்போ கொஞ்சம் அதிகமாக நட்டதுக்கு காரணம் அடுத்து விதை எடுத்துக்கலாம், அடுத்தடுத்து நம்ம நடணுன்றக்காக. நம்ம சமைச்சு மிச்சம் விதைக்கு, அதனால் கொஞ்சம் நிறையாவே வாங்கினோம். இது இவ்வளோ இடம் நட்டது பார்த்திங்கன்னா 2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அதுவும் இது புது விதமான பாரு, நம்ம மேட்டு பாத்தி போட்டு நட்டிருக்கோம். மழை தண்ணி பெஞ்சாலும் பயிர் பழுதாகாமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்ன பறா போட்டு அது காரு பாரும் உடையும், மண் அரிப்புனால வெங்காயம் பெருக்காமல் போயிடும். ரெண்டாவது தண்ணி நின்றாலும் அழுகி போயிருன்றனால நம்ம மேட்டு பாத்தியாக அமைச்சிருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா வல்லாரக்கீரை நம்ம ஏற்கனவே அங்கே இருக்குது, அதை பிடுங்கி கொண்டாந்து இந்த இடத்துலையும் போட்டிருக்கோம். வாரத்துக்கு இருமுறை பிடுங்கி சாப்பிட்றோம். இப்போ இங்கேயும் போட்டதுனால அடுத்து நமக்கு இன்னும் ஒரு மாதத்தில் இது எல்லாமே நமக்கு சமையலுக்கு தேவையான அளவு வந்துடும்.
அது போக நம்ம அங்கே பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி ஏறுது. இதில் வாழை மரமும் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு ரகம். அதுக்குள்ளே இருக்கிறது எடுத்து இதுக்குள்ளே வைக்கலை, இனிமேல் வைக்கணும். இது இங்கிட்ட எங்கிட்டாவது போகிறதில்ல, சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கிட்டு வர்றது தான். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் விவசாயத்துக்கு.